நானே. டேய், வாய்ப்படி. சக்தியில் சிறந்த தீரன், புத்தையில் சிறந்த பாலன். டேய், வாய்ப்படி.
என்ன நல்லா ஜாதி நல்லா கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன சாமி இதோ நானே. வாய்ப்படி. தேவாதி தேவரெல்லாம் போற்ற புகழும் தீரன். தேவாதி தேவரெல்லாம் போற்ற புகழும் தீரன். டேய், வாய்ப்படி.
ஓய்
என்ன சுவாமி இதோ நானே. ஏய், வாய்ப்படி. அட வந்து வீராதி வீரன், சூராதி சூரன். என்ன சாமி இதோ நானே. அட வந்து
பரவாயில்லடா. காலையில பட்டாசு வரதுக்கு ஒரு ஆள் கூட்டு வந்துக்கிறீங்க.
என்ன சொல்ற?
ஏண்டா? இல்ல இந்த மட்டும் பட்டாசு வெடிக்காம இருந்துச்சு.
ஏன் எதற்காக?
ஆமா, மாரியா கோயில் இப்பதான் புதுசா சாட்டிக்கிறாங்க.
ஏய், அமைச்சரே அறிவழகா.
ஓய் மகாராஜா குழலழகா,
ஓய் மந்திரி மந்திரபுத்தி
மகாராஜா கும்மி வச்சு குழாயில குத்து.
எங்கே?
இருதா என்னயா காலையிலே குத்திவிட்டியா?
கோமாளி அலைஞ்சு அழிஞ்சு போறாயா?
ஆமா, கோமாளி அழிஞ்சு போனா அவன் எழுதி கொடுத்துருவான். கோயிந்தா கோயிந்தோ.
பட்டை சேனாதிபதியாரே,
ஆமா சொல்லுங்க. எனக்கு குதியாரு?
அமைச்சரவை மந்திரியாரே,
ஆ மந்திரியா தான் நான் என்ன மசுறு கூத்தாடுறேன்.
அப்படி என்ன இப்பதான் பகுதி வருது?
ஓய், இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, தாயின் சிறந்ததொரு அழகுதிரு பொன்னாடு.
மகாநாடு, பொன்னாடு, தமிழ்நாடு.
இந்நாட்டின் பெயர் என்ன? மாதவன்.
ஓய்,
தமிழ்நாடு, சேலம் மாவட்டம்.
ஆமா, சேலத்துல மாவாட்டம் ஓமலூர்ல போய் தோசை சுடுவோம்.
எங்க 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 ஓய், சேலம் மாவட்டம்.
நீ சொன்னதுங்க சேலம் மாவட்டம்.
அதாவது பனிக்கு நூறில் எழுந்தி அருளக்கூடிய ஸ்ரீலாஸ்ரீ ரேணுகா பத்தினி மாரியம்மன் பண்டிகை திருநாளை முன்னிட்டு இன்னும் காராள வம்சத்தில் பிறந்த கவண்டமார்கள் அனைத்து பேர்கள் ஒன்று சேர்ந்து அவரது சொத்திலிருந்து பத்து இருபது ஐநூறு ஆயிரம் என்று நமக்காக வரிகளை ஒன்று திரட்டி போதுங்கிற அளவுக்கு அன்னதானத்தை கொடுத்து போதாத குறைக்கு சொன்னதானம் என்று சொல்லக்கூடிய நல்ல புத்திகளை புகட்டி இன்னும் அன்பு உள்ளங்களும் நமது தெருக்கூத்து நாடகத்தை கண்டுகளிக்க வருகை தந்துள்ள நமது ரசிகர்களா பெருமக்களும் இன்று போல் என்றும் அருகு போல் வேரூன்றி முகில் போல் கிளையிழுத்து அழிபோல் ஆயிரம் தலை தெளித்து எந்த முகம் போனாலும் தகுமுகம் திரும்பி வந்து அம்பாளுடைய சன்னதி எப்படி ஆண்டாண்டு ஓங்கி வளர்கிறதோ குடும்பம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும்.
ம் முன்னிட்டு சேர்ந்து கொடுத்து சரி சரி
இன்னும் அது மட்டுமில்லை, இது மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியில் இருந்து நமது அருமையான தங்கம் நமக்காக அரும்பாடுபட்டு பணி என்று பாராம எப்படி நமது செல்வ அண்ணா அவரை வாழ்த்துவதற்கு வய வயதில்லை, ஆனா வணங்கணும்.
ஆமா ஆமா
இந்த தெருக்கூத்து நாடகத்தை இந்த உலகம் முழுவதும் ஒரு செல்போன் மூலியமாக எப்படி இங்க உட்கார்ந்து வந்து நேரடியா பார்க்கக்கூடிய நாடகத்தை செல்போன் வாயிலாக வீட்டில் இருந்தபடியே கண்டுகளிக்கிறாங்க.
செல்போன் மூலியமாக.
அதுக்கு என்ன காரணம்? நவீன காலம். எப்படி நவீன காலம் டெக்னாலஜி பெருசாயிருச்சு.
நவீன காலம்.
அதனால நமக்காக அரும்பாடுபட்டு நமது நமக்கு மட்டுமல்ல, இது நமது போல் தெருக்கூத்து கலைஞர்களை இந்த உலகத்துக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய இந்த ஊருக்காரு இன்னாரு இந்த வேடம் போடுறாரு அப்படிங்கிறத அந்த ஊர்ல இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. உலகத்துல இருக்கிறவங்க நாம கூத்தாடி என்னுடைய பேர் பிறப்பு உன்னுடைய பேர் மணி அப்படி என்பதெல்லாம் ஒரு அறிமுகம் செய்யறது யாரு? இந்த யூடியூப் சேனலு.
ஆமா
அது ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருப்பது நமது செல்வ அண்ணா.
சரி
எப்படி எங்க போனாலும் சரி நல்ல மவராசம் வரணும்னா வந்துருவேன்.
ஆமா
இல்ல கண்ணு இன்னைக்கு நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு. இது மட்டும் இல்ல, அவர் மில்லுக்கு போறாரு, தூக்கத்தையும் கெடுத்துக்கிட்டு நமக்காக இந்த வீடியோத்தை வீடியோ வந்து அரும்பாடுபட்டு எடுக்கிறதோட வீட்டுக்கு போனது மறுபடியும் மில்லுக்கு ஓடணும். எப்படி இப்பேற்பட்ட சிரமமெல்லாம் வச்சுக்கிட்டு நமக்காக இந்த தெருக்கூத்து நாடகம், இந்த தெருக்கூத்துகளை நலிவடைய கூடாது என்று இந்த உலகம் எல்லாம் ஒளிபரப்ப கூடிய நமது செல்வ அண்ணா யூடியூப் சேனல்.
ஆமா ஆமா
அந்த யூடியூப் சேனலுக்கு அனைவரும் ஆதரவு கொடுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது மட்டும் இல்ல, பெல் பட்டனை கண்டிப்பா வந்து ஒரு தட்டு தட்டிக்காங்க. அப்பப்ப என்னென்ன அவர் போடுறாரோ, வீடியோ போடுறாரோ, நோட்டிபிகேஷனா உங்க இன்பாக்ஸ்ல வந்து உட்காரும். இதனால இந்த தெருக்கூத்து நாடகத்தை இன்னைக்கு இல்ல பத்து வருஷம் கழிச்சு பார்க்கணும்னா அந்த வெப் அட்ரஸ் எடுத்து நம்ம பாத்துக்கலாம்.
எல்லாம்
அன்னாரது குடும்பமும் அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து அலி போல் ஆயிரம் தலை தழைத்து எந்த முகம் போனால் தங்க முகம் திரும்பி வந்து ஆண்டவனின் சன்னதி எப்படி வருகிறதோ குடும்பம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.